இன்றைய வேத வசனம் 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். என் அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த வசனம் நம் இரட்சிப்பின் மையத்தை வெளிப்படுத்துகிறது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டதற்கு ஒரே காரணம் நம்முடைய பாவங்கள். நாம் செய்ய வேண்டிய தண்டனையை அவர் தம்மேல் சுமந்தார். சிலுவையில் அவர் சுமந்த வலி, துன்பம், இரத்தம் சிந்துதல் அனைத்தும் நம்முடைய பாவங்களுக்காகத்தான். அதனால் நாங்கள் மனம் திரும்ப வேண்டும். நாங்கள் மனம் திரும்பி தேவனுக்கு பிரியமானவர்களாக வாழ வேண்டும். பாடுகள் எங்களுடைய வாழ்க்கையில் வரும்போது பொறுமையோடு சந்திக்க வேண்டும். மனிதர்களுக்கு நாங்கள் பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. நம் இருதயங்களில் தேவனை பரிசுத்தப்படுத்த வேண்டும். தேவன் நம்மை அநீதியாக தண்டிக்கிறார் என்று எண்ணாமல் அவர் தமது நன்மைக்காக பாடுகளை அனுமதிக்கிறார் என்று, யாவற்றையும் சரியாக செய்கிறார் என்று நம்ப வேண்டும். நமது வாழ்க்கை, செயல்கள், நம்பிக்கை இவற்றை குறித்து சாட்சி சொல்ல ஆயத்தமாய் இருக்க வேண்டும். நாங்கள் நல் மனச்சாட்சியுடன் நாங்கள் வாழ வேண்டும். பாடுகள் வரும்போது அது எனக்கு வரக்கூடாது என்று எண்ணாமல் அதை தேவன் எனக்கு நன்மைக்கு ஏதுவாக மாற்றுவார் என்று நாங்கள் விசுவாசிக்க வேண்டும். எப்பொழுதும் தேவனுக்குள்ளே மன மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். அவருடைய நாமத்தை சொல்ல நாங்கள் வெட்கப்படக்கூடாது. ஏனெனில் இயேசு தமது சரீரத்திலே நமது பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். இதனால் நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு நாங்கள் பிழைத்தவர்களாய் இருக்கிறோம். ஏசாயா 53:5 இறுதியில் அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று நிகழ்காலத்தில் எழுதப்பட்டுள்ளது. இந்த வசனத்தில் அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள் என்று கடந்த காலத்தில் எழுதப்பட்டுள்ளது. இந்த மாற்றத்திற்கு காரணம் என்னவென்றால், இந்த இரண்டு வசனங்களும் எழுதப்பட்டதற்கு இடையிலே இயேசு தழும்புகளை அடைந்தார். இயேசுவுடைய தழும்புகளில் நமக்கு வேண்டிய சுகம் இருக்கிறது. நாம் அவருடைய மாம்சத்திற்கும் எலும்புகளுக்கும் உரியவர்களாக இருப்பதால் நமக்கு இயேசுவின் தழும்புகளுக்கும் அந்த தழும்புகளினால் உண்டாகும் சுகத்திற்கும் உரிமை உண்டு. இதை விசுவாசித்து நாங்கள் தேவனுடைய வழியில் வந்து விடுதலைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவரே விடுதலை கொடுக்கிறவர். ஆகையால் அன்பானவர்களே, கிறிஸ்துவின் சிலுவை நமக்கு ஒரு நினைவு. நாம் பாவத்தில் வாழ்வதற்காக அல்ல, நீதியில் வாழ்வதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அதனால் அவருடைய வழிகளில் வந்து விடுதலைகளை பெற்றுக்கொள்வோம். அல்லேலூயா.